சூரியனை சினிமாவில் வெற்றி பெற்றிருந்தாங்க. உடனே அகமுடையார் சமுதாயத்தில் உள்ளவங்களாம் கொண்டாடுறாங்க. அவங்க தமிழ் குடி தான், நம்ம சமுதாயத்தில் ஒரு தம்பி ஜெயிச்சிட்டான் அப்படின்ட்டு கல்யாண வீடு, காது குத்து எல்லாத்துலேயும் சூரியனை புகைப்படத்தை பயன்படுத்துகிறாங்க. சசிகுமார்னு ஜெயிச்சிட்டாங்க, கோனார் சமுதாயத்தில் உள்ளவங்க சந்தோஷப்படுறாங்க, கொண்டாடுறாங்க. ஏன்னா இவங்களுடைய வேர் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து தமிழர்கள் வெற்றி அடைஞ்சால் அந்த சமூகம் பயன்படுத்திக்கிடுது, நம்ம சமூகத்தில் உள்ள தம்பி ஜெயிச்சிட்டான் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க எல்லாருடைய வேர் இங்கே இருக்குது. விஜய் உச்ச நடிகர்னு சொல்லிட்டாலே நம்மளா எந்த சமூகத்திலேயாவது அவனுடைய புகைப்படத்தை போட்டு இந்த சாதி எங்கள் சாதியில் உள்ள விஜய் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் உச்ச நடிகராக இருக்காருன்னு சொல்லி ஏதாவது ஒரு புகைப்படம் போஸ்ட் பார்த்துருக்கீங்களா? நுட்பமான நீங்கள் அரசியல் கவனிச்சிங்கன்னா வேறு இருக்கவங்க ஃபுல்லாக சாதியாக மாறிடுறாங்க, வேறு இல்லாதவங்க ஃபுல்லாக எல்லா சாதிக்கும் பொதுவாக உள்ளவனாக மாறிடுறான். உதாரணத்துக்கு விஜய் அப்பா வந்து எனக்கு வந்து தமிழ்நாட்டு வரும்போது தமிழே தெரியாதுங்காரு. அவங்க அம்மா எங்கள் அம்மாவோட அவங்க அம்மாவோட அம்மா அப்பா வந்து ஹைதராபாத்லேருந்து கிளம்பி வந்தாங்க இங்கே மியூசிக் கற்றுக்கிட்டதுக்கு அப்படின்ட்டு விஜயோட அம்மா சொல்கிறாங்க. விஜயோட அப்பா ஒரு பேட்டியில் வந்து தங்கச்சி மடங்காரு, இன்னொரு பேட்டியில் மதுரை பக்கத்தில் இருக்க மேலூர் தான் எங்களுடைய பூர்வீகங்காரு. ஒருத்தன் பிள்ளைமாருங்க, ஒருத்தன் முதலியாருங்க, ஒருத்தன் மீனவ சமுதாயங்க, உறுதி அடையலை. அப்போ தமிழ்நாட்டுக்கு புது தலைவனாக வரவங்களாம் என்ன சமூகம் என்ன ஏது தமிழ் குடிதானா, அவனுக்கு வேறு தமிழ்நாட்டில் தான் இருக்கானாங்கிற விவரம் தமிழர்களுக்கு தெரிய மாட்டேங்குது, மறைக்கிறாங்க. உதாரணத்துக்கு அண்ணன் சீமான் சொல்றாரு, இப்போ விஜய் வந்து தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி தொடங்கி வெற்றி பெறணும்னு நினைக்கிறாரு. சுற்றி ஆலோசகராக வச்சுருக்கவங்க யாருன்னு பார்த்துக்கிட்டுங்க, ஆதவ் அர்ஜுனா ரெட்டி, கிருஷ்ணசாமி, ஜான் ஆரோக்கியசாமி நாயுடு. இப்போ தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறதுக்கு ஆந்திராக்காரன் எதுக்கு இவனுக்கு வியூகம் வந்து கொடுத்துட்டு இருக்கானோ? தமிழ்நாட்டில் வியூகம் வந்து அண்ணன் சீமான் அதுக்கு தான் சொல்லுதாரு, மற்றவனை நம்புது, அடுத்து எழுதி கொடுக்கவனை நம்புது, அண்ணன் சீமானை நம்ப மாட்டேங்கான்னு. இப்போ அண்ணன் சீமான் இப்போ 3 மாநாடு, ஒரு மொதல் மாநாடு எங்கே நடத்தினார்? திருச்சியில், ரெண்டாவது மதுரையில், விக்கிரவாண்டியில் மதுரையில் நடத்தும் போது தமிழ் தமிழர்கள்னு பேசலை. இந்த விஜய் வந்து ஈவ ராமசாமி தூக்கிட்டு வந்ததுக்கு காரணம் இந்த ஆந்திராக்கார தெலுங்குக்கார இந்த வியூக வகுப்பாளர்கள் தான். அதேமாதிரி திராவிடத்தை தூக்கிட்டு வந்ததுக்கு காரணமும் இந்த வியூக வகுப்பாளர் தான். விஜய் அரசியலை சோழி முடிச்சு விட போகிறது இந்த ரெட்டி நாயுடு தான். இதுதான் அண்ணன் சீமானுடைய அரசியல் பார்வை இதுதான். நம்ம மண்ணில் நம்ம மக்கள் அரசியல் பண்ணுறதுக்கு எதுக்கு மாற்று மொழி இனத்தவர்களை அவனை நம்ம மண்ணுக்கு மக்களுக்குன்னு பேச சொல்லுதானோடா விஜயா பேச மாட்டேங்கானுவ. இதுதான் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தமிழ் மக்கள் அரசியல் விழிப்படைஞ்சிருவீங்க. நம்ம மண்ணுக்கான அரசியலை நம்ம பேசாத வரைக்கும் நம்ம அடுத்தவனுக்கு அடிமையாக இருந்துகிட்டே தான் இருக்கணும். இதை ஒரு முழு வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.